சபரிமலையின் பாதை பயணம் ஒருவரின் காலடிகளால் அளவிடப்படுவதில்லை. மனம், உடல், உணர்ச்சி, ஒழுக்கம், தத்துவம் ஆகியவற்றின் ஆழங்களில் நடைபெறும் மாற்றத்தால் அளவிடப்படுகிறது. இந்த பயணம் ஒரு சாதாரண யாத்திரை அல்ல. அது ஒரு மனிதன் உலகின் வெளிப்புற குழப்பத்திலிருந்து தன்னை நீக்கிக் கொண்டு தனது உள்ளார்ந்த அமைதியை மெல்ல மெல்ல அடையும் ஒரு நீண்ட உள் வழிப்பயணம். இந்த வழிப்பயணமே விரதம் எனப்படும் ஒழுக்கத்தின் மையத் தத்துவம். விரதம் என்பது ஒரு கட்டுப்பாடுகளின் பட்டியல் அல்ல. அது ஒருவர் தன்னை படிப்படியாக சுத்தப்படுத்திக் கொள்ள உருவாக்கப்பட்ட ஓர் அறிவார்ந்த கட்டமைப்பு. அதற்கான நியமங்கள் ஒவ்வொன்றும் உடலுக்கும் மனதிற்கும் மட்டுமல்ல, சமூக உறவுகளுக்கும் பொருத்தமான புனித ஒழுங்குகளை போற்றுகின்றன. சபரிமலைக்கு செல்லும் முன் மனதின் கவனத்தை ஒரு நோக்கில் இணைக்கும் முதல் கட்டமாக புனித மலர் மாலை அணிவது. ஒரு சாதாரண மாலையாகத் தோன்றினாலும் அதன் வடிவம், நிறம், வாசனை, குரு நிலை ஆகியவை பயணியின் மனதில் ஒரு உள்ளுறை மாற்றத்தை தூண்டும். மாலை அணிவதால் அவர் திடீரென தன் அன்றாட அடையாளங்களிலிருந்து தனித்து ஒழுக்கத்தில் நிலைத்திருக்க வேண்டிய ஒருவராக மாறுகிறார். இது ஒருவர் உலகின் சாதாரண பண்புகளிலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக நிலைக்கு பயணிக்கும் மாற்றத்தின் தொடக்கம். இந்த மாலையை அணிந்ததுடன் ஒருவர் சுமக்க வேண்டியது மலையிலுள்ள கடின பாதை மட்டுமல்ல, வாழ்வின் பல அடுக்குகளில் தன்னை கட்டுப்படுத்த வேண்டிய மன சுமைகளும் ஆகும். விரதம் ஜீவனின் ஒவ்வொரு செயலையும் ஒருவிதமான சிந்தனையுடன் அணுகச் செய்கிறது. உணவு, சொல், நடந்து கொள்வது, தூக்கம், சிந்தனை எல்லாவற்றுக்கும் ஒரு புதிய அளவுகோல் தந்துவிடுகிறது. உணவுப் பழக்கங்களில் ஏற்படும் மாற்றங்கள் மிக முக்கியமானவை. சைவம் கடைப்பிடிப்பது, உப்பின் அளவை குறைப்பது, மிக எளிமையான உணவை விரும்புவது ஆகியவற்றைச் சிலர் ஒரு விதிமுறையாக மட்டுமே நினைத்தாலும் அதற்கு ஆழமான உடல் மனம் சார்ந்த காரணங்கள் உள்ளன. மனிதனின் உணவு மெலிதானதாகி வரும்போது அவரது உடல் தொடர்ந்து சோர்வில்லாமல் இயங்க முடிகிறது. மேலும் மனதின் அலைகள் நிதானமடைகின்றன. எளிய உணவு உடலின் பசியை மட்டுமே நிறைவு செய்யாது, அது மனதின் தேவையற்ற ஆசைகளையும் மெதுவாக மறைகச் செய்கிறது. பசுவின் பால், தயிர், நெய் போன்றவற்றை தவிர்ப்பதற்கான காரணங்களும் உடல் மற்றும் பண்டைய மருத்துவ அறிவியலைச் சார்ந்தவை. இவை செரிமானத்தை மந்தமாக்கும் என்று பல நூற்றாண்டுகளாக கூறப்பட்டதால் மலையோரப் பயணத்தில் உடலை லேசாகவும் உற்சாகமாகவும் வைத்திருக்க வேண்டிய அவசியத்தால் இந்த விதி உருவானது. அவ்வாறே மதுபானம், புகை, ஆடம்பர உணவு, காரமான உணவு, பொரித்த உணவு ஆகியவை மனதில் செயலாக்கம் அதிகரித்து கோபம், ஆவேசம், வேக பிரதிகரிப்பு போன்றவற்றை தூண்டும். எனவே அவை விரதத்தில் தவிர்க்கப்படுகின்றன. வெளிப்புறத்தில் கடைபிடிக்க வேண்டிய கட்டுப்பாடுகளை விட மனத்தில் கடைபிடிக்க வேண்டிய கட்டுப்பாடுகளே சபரிமலை விரதத்தின் ஆழமான பகுதி.
பொறாமை, கோபம், பொய், பகை, பேராசை போன்றவை மனதின் இயல்பான அலைகளாக இருந்தாலும் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான முழுமையான பயிற்சியை இவ்விரதம் செலுத்துகிறது. தினமும் செய்யப்படும் தியானம், ஜெபம், அமைதியான நேரமெடுத்தல் ஆகியவை இதற்கான வழிகள். பயணியின் மனம் மெதுவாக அமைதியான நிலை நோக்கி நகர்கிறது. மனிதன் எத்தனை பெரிய குழப்பத்திலும் இருந்தாலும் உட்புற அமைதியை பெற முடியும் என்பதை இந்த பயணம் கற்றுத்தருகிறது. சபரிமலையின் அடையாளமான நீல நிறமும் தனிக்குரிய முக்கியத்துவம் கொண்டது. இது மனிதனின் தேகத்திற்கும் மனதிற்கும் சமச்சீர் நிலையை அளிக்கும் நிறமாக கருதப்படுகிறது. நீல நிறத்தின் மனவியல் விளைவுகளும் இதையே சொல்கின்றன. அது அமைதி, ஆழம், தாழ்மை, அளவிலா வானம் போன்றவற்றை நினைவூட்டுகிறது. இந்த நிறத்தை அணிவதால் பயணி தன்னை உயர்வோ தாழ்வோ இல்லாமல் எல்லா உயிர்களும் சமம் என்ற உணர்ச்சியை வளர்த்துக் கொள்கிறார். பயணத்தின் வழிகளில் பல உடல் சார்ந்த கட்டுப்பாடுகளும் உண்டு. கால்களுக்கு கீழே தரையை உணரச் செய்யும் காலணி தவிர்ப்பு, பனி பிடித்த சாலைகளில் கூட சிரமத்துடன் நடந்தாலும் அந்த வலிகளில் கூட ஒருவர் மனத்தின் சக்தி என்ன என்பதை உணர்கிறார். உடல் எவ்வளவு துன்பத்தையும் முழுக்கி முன்னேறும்போது மனம் மெதுவாக வலிமையானதாக மாறுகிறது. மனிதன் வலியை வெல்லக்கூடியவன் என்ற உண்மையை புனித பாதை ஒவ்வொரு அடி போடும்போதும் நினைவூட்டுகிறது. தூக்கத்திலும் கட்டுப்பாடு அவசியம். அதிக நேரம் தூங்குதல் அல்லது சோம்பல் ஆகியவை விரதத்திற்கு பொருந்தாது. இது உடல் எரிசக்தியை அதிகரிப்பதற்காக அல்ல, மனதின் கவனத்தை ஒரு நோக்கில் நிலைநாட்டும் உள்பயிற்சியாகும். மனிதன் தூக்கத்தை கட்டுப்படுத்தும் போது அவர் நேரத்தையும் கட்டுப்படுத்துகிறார். நேரத்தை கட்டுப்படுத்தும் போது அவர் தனது வாழ்க்கையின் பல பகுதிகளையும் திருத்தத் தொடங்குகிறார். இந்த கட்டுப்பாடுகள் ஒருவரின் குடும்ப வாழ்க்கையிலும் சீரான மாற்றத்தை ஏற்படுத்தும். அவர் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோபப்படாமல், சொற்களை எளிமையாக்கி, பிறரின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளும் திறனுடன் நடக்கத் தொடங்குகிறார். விரதத்தின் விளைவுகள் சமையலறையிலும் கூட தெரியும். மிக எளிய உணவு, சிக்கனமான அன்றாட செயல்கள், தேவையற்ற உரையாடல்களிலிருந்து விலகல். இதனை பார்த்த குடும்பத்தினரும் அவ்வழக்கத்தையே சில நாட்களுக்கு பின்பற்றத் தொடங்குவதை தவிர்க்க முடியாது. நீராடுதல், குளிர்ச்சியான நீரில் மூழ்குதல் ஆகியவை விரதத்தின் இன்னொரு முக்கிய அம்சம். குளிர்ந்த நீர் உடலின் இரத்த ஓட்டத்தை வேகப்படுத்தி, மனதின் சோர்வை குறைத்து, உடலின் சூரிய நரம்புகளைச் செயலாக்குகிறது. ஒருவர் தினமும் குளிர்ந்த நீரில் குளிக்கும்போது உடல் மனம் இரண்டும் திடீரென உயிரோட்டமடைந்து இயற்கை செயல்பாட்டுடன் ஒன்றாக இணைகிறது.
நீராடுதல், குளிர்ச்சியான நீரில் மூழ்குதல் ஆகியவை விரதத்தின் இன்னொரு முக்கிய அம்சம்.
குளிர்ந்த நீர் உடலின் இரத்த ஓட்டத்தை வேகப்படுத்தி மனதின் சோர்வை குறைத்து உடலின் சூரிய நரம்புகளை செயலாக்குகிறது. ஒருவர் தினமும் குளிர்ந்த நீரில் குளிக்கும்போது உடல் மனம் இரண்டும் திடீரென உயிரோட்டமடைந்து இயற்கை செயல்பாட்டுடன் ஒன்றாக இணைகிறது. இதனால் ஒருவர் கோபம், பதட்டம், அவசரம் ஆகியவற்றிலிருந்து விலகுகிறார். மருத்துவ ரீதியாகவும் தத்துவ ரீதியாகவும் இந்த ஒழுக்கங்கள் அனைத்தும் மனிதனை ஒரே நோக்கில் திருப்புகின்றன. உள்ளார்ந்த சக்தியை உணரச் செய்வது. மலையில் சென்று ஒரு மண்டபத்தில் விளக்கை ஏற்றுவது மட்டுமே இந்த பயணத்தின் நோக்கம் அல்ல. அந்த விளக்கின் ஒளியை மனதுக்குள்ளே கொண்டு வந்து அங்கு இருந்த இருட்டை அகற்றுவதே உண்மையான பயணம். பயணத்தின் போது சமூக ஒழுக்கங்களும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. எல்லா பயணிகளும் சுவாமியே என்று ஒருவரை ஒருவர் அழைப்பதால் வயது, சமூக நிலை, பணம், சாதி, கல்வி போன்ற எல்லா பிரிவுகளும் மறைந்து விடுகின்றன. ஒருவரின் அடையாளம் எதுவாக இருந்தாலும் அவர் இந்த கட்டத்தில் வெறும் பயணி மட்டும். இந்த ஒரே அடையாளம் என்ற தர்மம் மனிதனை அகங்காரமற்றவனாக மாற்றுகிறது. அகங்காரம் இல்லாத மனிதன் உலகத்தின் அலைகளை எளிதாக சமாளிக்க முடியும். புனித காடுகளில் நடைபாதை எப்போதும் நேராக இருக்காது. சீரற்ற பாதைகள், கற்கள், பாறைகள், மழைச்சரிவு, தடம்போன வழிகள் இவைகள் அனைத்தும் வாழ்க்கையின் பாதைகளுக்கான உருவகங்களாகவே உள்ளன. மலையை கடக்கும்போது ஒருவர் பல அடுக்குகளான சோதனைகளைச் சந்திக்கிறார். இந்த சோதனைகள் உடலின் வலிமையையும் மனதின் வலிமையையும் சோதிக்கின்றன. துன்பத்தைத் தாண்டி நடப்பதே வாழ்க்கை. அது மலையில் மட்டுமல்ல, வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் உண்மையாகிறது. பயணத்தின் போது ஒருவர் அறிந்து கொள்ளும் மற்றொரு நுட்பமான உண்மை தனிமையின் அர்த்தம். ஆயிரக்கணக்கான பயணிகள் உடன் இருந்தாலும் ஒவ்வொருவரும் தங்கள் உள்ளார்ந்த பயணத்தை தனியாக மேற்கொள்கிறார்கள். மலையின் அமைதியில் காற்றின் மெலிதான ஒலி, பறவைகளின் கூச்சல், இலைகளின் மர்மமான அசைவு ஆகியவற்றோடு ஒருவர் உரையாடத் தொடங்குகிறார். இந்த உரையாடலில் ஒருவர் தன்னை பற்றி இதுவரை புரிந்து கொள்ளாத பல விஷயங்களை உணர்கிறார். முறையான ஒழுக்கத்தில் நாற்பத்து ஒன்று நாட்கள் வாழ்வது ஏன் முக்கியம் என்பது பற்றிய கேள்வி பலருக்கும் உண்டு. இந்த எண்ணிக்கையின் பின்னால் ஓர் ஆழமான அறிவியல், மருத்துவ, ஆயுர்வேத மற்றும் ஆன்மீக விளக்கம் உள்ளது. நாற்பத்து ஒன்று நாட்கள் என்பது உடலும் மனதுமாக ஒரு புதிய பழக்கத்தை உருவாக்குவதற்கான காலம் என்று பல ஆய்வுகள் கூறுகின்றன. ஒரு பழக்கத்தை மாற்றுவதற்கும் புதிய ஒழுக்கத்தை நிலைநாட்டுவதற்கும் மனிதனின் உடல் மனம் நாற்பது முதல் நாற்பத்தைந்து நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. எனவே இந்த விரதம் ஒரு சாதாரண மத வழிபாடு அல்ல. அது ஒரு மனிதனின் பழக்கங்களையும் வாழ்வியல் மனநிலையையும் மறு உருவாக்கும் பெரும் அறிவியல் நடைமுறை.
மனிதன் இந்த காலத்தில் உலகின் ஆடம்பரங்களில் இருந்து விலகும்போது அவரது உணர்வுகள் குளிர்ச்சியடைந்து, சிந்தனை தீவிரமடைந்து, மனம் வழுவாத ஒரு நிலையை அடைகிறது. உணர்ச்சிகளின் திடீர் மாற்றங்கள் மெதுவாக குறைகின்றன. கோபம் விரைவில் அடங்குகிறது. சிறிய விஷயங்களுக்கு மனம் தத்தளிக்காமல் நிலைத்திருக்கும் தன்மை பெறுகிறது. பெரும்பாலான பயணிகள் மலையின் உச்சியில் அடையும் போது அனுபவிக்கும் உணர்வு ஒரே மாதிரி, விளக்கமளிக்க முடியாத அமைதி. அந்த அமைதி மலையின் தன்மை அல்ல, அது அந்த நாற்பத்தி ஒன்றாம் நாட்களில் ஒருவர் தன்னுள் உருவாக்கிய அமைதியே வெளிப்படுகிறது. அந்த உணர்வை ஒருவர் சொற்களால் விவரிக்க முடியாது, ஏனெனில் அது ஒரு உள்ளார்ந்த ஒளி. இந்த விரதத்தின் நியமங்களை ஒருவரும் நிர்பந்தமாக கடைபிடிப்பதில்லை. அவை மனிதனுக்கு ஒரு கட்டுப்பாடாக அல்ல, ஒரு வழிகாட்டுதலாக மட்டுமே திகழ்கின்றன. மனிதன் எவ்வாறு வாழ்வில் அமைதியையும் சமச்சீரையும் பெறலாம் என்பதற்கு இந்த நியமங்கள் ஒரு பாதையை காட்டுகின்றன. ஒருவர் இந்த பாதையை பின்பற்றும்போது அவரது மனம் சுத்தமானதாகவும் தெளிவானதாகவும் மாறி, அவர் தனது வாழ்க்கையின் பல பெரிய சவால்களையும் அச்சமின்றி எதிர்கொள்ளக்கூடியவராக மாறுகிறார். மலையின் பாதைகள் எவ்வளவு கடினமானவையாக இருந்தாலும் ஒவ்வொரு அடியும் மனிதனின் உள்ளார்ந்த வலிமையின் அடையாளமாகிறது. ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு சோதனையும், ஒவ்வொரு தியாகமும் ஒருவரை ஒரு புதிய நிலைக்கு அழைத்து செல்கிறது. இந்த நிலை உணரப்படுவதில்லை, அது அனுபவிக்கப்படுகிறது. சபரிமலை பயணம் முடிந்த பின்பும் இந்த அனுபவம் மனதிற்குள் நீண்ட நாட்கள் நிலைத்திருக்கிறது. மனிதன் அன்றாட வாழ்க்கையில் அடையும் சிக்கல்களை சமாளிக்கும் போது கூட இந்த விரதத்தின் ஒழுக்கமும் அனுபவமும் நிழலாக அவரது பின்னால் இருக்கும். ஒருவர் மீண்டும் கோபம் கொள்ள முயற்சிக்கும் போது இந்த விரதம் அவரை நினைவூட்டுகிறது. அமைதி ஒரு சக்தி. ஒருவர் பொறாமை உணரும்போது இந்த விரதம் அவரை நினைவூட்டுகிறது. ஒவ்வொருவருக்கும் தனி பாதை உண்டு. ஒருவர் சோர்வாக உணரும்போது இந்த விரதம் நினைவூட்டுகிறது. மலைப்பாதை இன்னும் கடினமானது, அதை நீ கடந்தாய். இந்த ஒழுக்கம் ஒருவரின் வாழ்வை மாற்றும் சக்தி கொண்டது. அது ஒரு தற்காலிக ஆன்மீக அனுபவமாக மட்டுமல்ல, வாழ்வை முழுமையாக மாற்றி கட்டமைக்கக்கூடிய அனுபவம். சபரிமலைக்கு செல்லும் பாதை மண்ணால் ஆனது. ஆனால் அந்த பயணம் மனதை மறுபிறப்பு பெறச் செய்வது. இந்த மறுபிறப்புதான் இந்த விரதத்தின் உண்மையான அர்த்தம். எவ்வளவு உயரமாக மலை இருப்பினும் ஒருவர் அடையும் உயரம் அதைவிட பெரியது. அது உள்ளார்ந்த உயரம்.